கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது காயாங்கேணி லிவிங் கிறிஸ்டியன் அசம்பிளி சேர்ச்சின் அறிவித்தல். எதிர்வருகிற 9ஆம் மாதம் 5ஆம் தேதி காயாங்கேணி லிவிங் கிறிஸ்டியன் அசம்பிளி சேர்ச்சிலே வாலிபர்களுக்கான விசேட எழுப்புதல் உபவாச கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த உபவாச கூட்டமானது வாகரை பிரதேசத்திலே இருக்கக்கூடிய லிவிங் கிறிஸ்டியன் அசம்பிளி சேர்ச்சிலே உள்ள அத்தனை வாலிபர்களும், அதாவது எங்களுடைய தலைமை சபையாகிய வாழைச்சேனை லிவிங் கிறிஸ்டியன் அசம்பிளி சேர்ச்சி, அதுக்கு கீழே இயங்குகிற கிளை சபைகளாகிய வாகனேரி, நாசுவந்தீவு, வட்டவான், ஆலங்குளம், இறாலோட, காயங்கேணி, மாங்கேணி, பாங்குழனி, சல்லித்தீவு, பால்சேனை இது போன்ற வாகரை பிரதேசத்திலே இருக்கக்கூடிய லிவிங் கிறிஸ்டியன் அசம்பிளி சேர்ச்சிலே உள்ள அத்தனை வாலிபர்களும் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளலாம். இந்த கூட்டமானது காயாங்கேணி லிவிங் கிறிஸ்டியன் அசம்பிளி சேர்ச்சின் பாஸ்டராகிய பாக்கியராசா அவருடைய தலைமையில் தான் இது 9ஆம் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8:30க்கு இது ஆரம்பமாகும். இங்கே பிரபலங்கள் இல்லை, பிரபலமானவர் கர்த்தர் மாத்திரமே. ஆனபடினால முகங்களையோ பிரபலங்களையோ நீங்க பார்க்க வேண்டியதில்லை. கர்த்தரை நோக்கி பாருங்க, நிச்சயமாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த கூட்டத்திலே நீங்கள் வந்து ஆசீர்வாதம், விடுதலை, வரங்கள், அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று உங்களை அன்போடு அழைக்கிறார்கள் காயாங்கேணி லிவிங் கிறிஸ்டியன் சபையினர். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கூட்டமானது இந்த 9ஆம் மாதம் 5ஆம் தேதி தான் இவங்க முதல் முதலாக ஆரம்பிக்கிறாங்க, நடத்துறாங்க. இதுக்கு பிறகு ஒவ்வொரு விசேட விடுமுறையிலும் இந்த வாலிபர்களுக்கான எழுப்புதல் உபவாச ஆராதனையை அவர்கள் நடத்த தீர்மானித்திருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய முதலாவது கூடுகை வந்து 9ஆம் மாதம் 5ஆம் தேதி தான். அப்ப எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று நாங்கள் பார்க்கிறோம். வாலிபர்களே, நாங்கள் எப்போது எழும்பி பிரகாசிப்பது? எப்போது எங்க மேல் கர்த்தருடைய மகிமை உதிப்பது? இந்த வாகரை பிரதேசத்தில் இருக்கிற வாலிபர்களே, நாங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். நாங்கள் தான் அடுத்த சந்ததியர்கள். எங்களைத்தான் ஆண்டவர் பயன்படுத்த போகிறார். அப்ப நாங்க போகிற இடமெல்லாம் வல்லமையா இருக்க வேண்டும். நாங்கள் நிற்கிற இடமெல்லாம் அனலாக மாற வேண்டும். நாங்கள் ஒருவரிடம் போய் நிற்கிற பொழுது, நாங்கள் அவரை தொடுகிற பொழுது அவர் அனலாய் மாற வேண்டும். எங்களில் இருக்கிற அனல் அவரை பற்றி பிடிக்க வேண்டும். அப்ப நாங்கள் அனலாய் மாற வேண்டும்.
அப்ப கடைசி காலத்திலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறார். அவர் உங்கள் மேல ஆவியை ஊற்ற ஆயத்தமாக இருக்கிறார். நீங்க ஆயத்தமாக இருக்கிறீங்களா? நீங்க ஆயத்தமாக இருந்தால் எதிர்வருகிற 9ஆம் மாதம் 5ஆம் தேதி காயங்கனி லிவிங் கிறிஸ்டியன் அசம்பிளி சர்ச்சுக்கு உடனடியாக வாங்க. உங்களை அன்போடு வரவேற்கிறதுக்கு அவங்க ஆயத்தமாக இருக்கிறாங்க. கர்த்தரும் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதே போல பெந்தகோஸ்தே நாளிலே கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் இறங்கி இயேசுவினுடைய சீஷர்களுக்குள்ளே இறங்குகிறார், அவர்களை நிரப்புகிறார் ஆவியினால். அப்ப பேதுரு சுவிசேஷம் சொல்கிறான். அந்த இடத்திலே 3000 பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிறார்கள். இந்த வாகரை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாலிபர்களே, நீங்களும் சுவிசேஷம் சொல்லுகிற பொழுது, நீங்க ஊழியம் செய்கிற பொழுது 3000 பேர் அல்ல, 30,000 பேர் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டும். எங்களால் எப்படி முடியும் என்று சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா முடியும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்கிற அந்த வார்த்தையை நீங்க அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். நிச்சயமாக உங்களால முடியும். உங்களை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அடுத்த சந்ததி நீங்க தான். சோர்ந்து போகாதீங்க, எழும்பி பிரகாசிங்க. கர்த்தர் உங்கள் மேல் ஆவியை ஊற்ற போகிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க, விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்க. 9ஆம் மாதம் 5ஆம் தேதி உங்க எல்லோரையுமே காயங்கனி லிவிங் கிறிஸ்டியன் சபையிலே சந்திப்போம். நிச்சயமாக இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய சபைகளிலே இருக்கிற உங்களுடைய பாஸ்டர்மார் இதை உங்களுக்கு தெளிவாக சொல்வார்கள். அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி நான் உங்களுடைய கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாயிருங்க. ஆமேன்.